இந்த காணொளியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தகவலை உங்களுக்கு தருகின்ற ஒரு செய்தியாக அமைய போகின்றது. அதே சமயம் இரண்டாவது செய்தி வந்து ஒரு விழிப்புணர்வு சார்ந்த விடயமாக அமைய போகின்றது. அந்த வகையில அந்த முதலாவது தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கனடாவினுடைய புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பானது, அதாவது IRCC எனப்படக்கூடிய அந்த அமைப்பானது ஒரு அறிவித்தல் ஒன்றை விட்டிருக்கின்றது. அதாவது நான் கடந்த நாள் ஒரு காணொலி ஒன்றை பதிவிட்டிருந்தேன். இந்த விசிட்டர் விசா மூலமாக செல்லக்கூடியவர்கள் வந்து இனிமேல் அவற்றை ஒர்க் பெர்மிட்டாக நீங்கள் மாற்ற முடியாது அப்படி என்று சொல்லி அந்த அறிவித்தலை தொடர்ந்துதான் இந்த ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவும் அதே மாதிரியான ஒரு சோகமான விடயமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எண்ணலாம். நிச்சயமாக கிடையாது. இது ஒரு சந்தோஷமான விடயம்தான். அப்படி என்ன விடயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெளிநாட்டவராக நீங்கள் இருந்தால், அதுவும் குறிப்பாக அதாவது கனடாவை விட்டு வெளியிலே நீங்கள் எந்த நாட்டவராக இருந்தாலும் கூட கனடாவுக்கு நீங்கள் நிரந்தர குடியுரிமை பெற விரும்பினால் நீங்கள் வந்து அங்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அதுவும் என்ன வழியினால் நீங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னால், கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் எனப்படுகின்ற இந்த திட்டத்தினூடாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கிறதுக்கு யாரெல்லாம் விரும்புகின்றீர்களோ அவர்களுக்கான அனுமதிகளை தற்பொழுது பெற முடியும் அப்படின்னு சொல்லியும் ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இது என்ன திட்டம்? இந்த கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் எனப்படுகின்ற இந்த திட்டம் என்ன? இதனூடாக யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன தகுதிகள் வேணும் என்கின்றது எல்லாத்தையுமே இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். அதனையும் விட அந்த இரண்டாவது விழிப்புணர்வு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளம் குடும்ப பெண் ஒருவர் அதிக அளவான ஒரு வட்டிக்கு பணத்தை பெற்ற ஒரு காரணத்தினால தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சோகமான சம்பவம் ஒன்று பதிவாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு தகவலை, இந்த ஒரு செய்தியை பற்றியும் இந்த காணொலியில நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். தற்பொழுது அந்த முதலாவது தகவலை பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல இந்த திட்டத்தின் கீழ், இந்த கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் திட்டம் என்றால் என்ன, இதன் கீழ் யாரெல்லாம் செல்லலாம் என்கின்ற விரிவான தகவலை தற்பொழுது பார்க்கலாம். 2024 ஆகஸ்ட் 27ஆம் தேதி கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் திட்டத்தின் கீழ் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி அமைப்பின் மூலமாக 3300 நபர்களுக்கு அழைப்புகள் அனுப்பப்பட்டன. இந்த அழைப்புகளில் காம்ப்ரிஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம் மதிப்பெண் 507 ஆக இருந்தது. இதற்கு முன் 2024 ஆகஸ்ட் 14ஆம் தேதி 3200 நபர்களுக்கு அழைப்புகள் அனுப்பப்பட்டன. கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் என்பது கனடாவில் வேலை அனுபவம் கொண்ட திறமையான தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்டது. நிரந்தர குடியுரிமைக்கு தகுதியானவர் ஆகும் முன் குறைந்தபட்சம் ஒரு வருடம் முழுகால அல்லது சமமான பகுதி நேர வேலை அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இந்த வேலை அனுபவம் கனடாவில் தற்காலிக குடியுரிமை நிலையில் இருக்கும் போது கிடைத்திருக்க வேண்டும். மேலும் அனுமதி இல்லாமல் வேலை செய்திருந்தால் அல்லது பணிப்பொருள் அனுபவம் இலவச வேலை அல்லது சம்பளம் இல்லாத பயிற்சிகள் மூலம் கிடைத்தால் இந்த திட்டத்தில் தகுதி பெற முடியாது. இதே ஆகஸ்ட் மாதத்தில் மாகாண நியமன திட்டத்தின் கீழ் 2 முறை அழைப்புகள் விடுக்கப்பட்டன. 2024 ஆகஸ்ட் 26 அன்று 1121 அழைப்புகள் அனுப்பப்பட்டன மற்றும் 2024 ஆகஸ்ட் 13 அன்று 763 அழைப்புகள் அனுப்பப்பட்டன. இந்த அழைப்புகளில் வழங்கப்பட்ட குறைந்தபட்ச அடிப்படை மதிப்பெண்கள் முறையே 694 மற்றும் 690 ஆக இருந்தது. ஆகவே இதுதான் அந்த கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் எனப்படுகின்ற திட்டமும் அதற்கு தகுதி பெறக்கூடியவர்களினுடைய ஒரு விவரமும். இந்த அடிப்படையில இந்த CRS எனப்படுகின்ற ஒரு புள்ளி விபரவியல், அதாவது இந்த காம்ப்ரிஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம் எனப்படுவது நான் ஏற்கனவே ஒரு காணொலியிலே பதிவிட்டிருப்பேன். அதாவது நீங்கள் அங்கு நிரந்தர குடியுரிமை பெற வேண்டுமானால் ஒரு குறிப்பிட்ட புள்ளியை நீங்கள் பெற வேண்டும். தற்பொழுது அந்த ஐந்தாம் தர புலமை பரீட்சையிலே இருக்கக்கூடிய வெட்டு புள்ளியை தாண்டி நீங்கள் பெற்றால் நீங்கள் வந்து சித்தி அடைந்தவராக கருதப்படுவீர்கள். அந்த மாதிரியாக அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த வெட்டுப்புள்ளியை தாண்டி நீங்கள் மதிப்பெண்ணை பெறுகின்ற பொழுது, நீங்கள் அந்த புள்ளியை பெறுகின்ற பொழுது உங்களுக்கான நிரந்தர குடியுரிமை கிடைக்கும். ஆகவே இந்த மதிப்பெண்கள் என்றது வந்து அவர்கள் நிறைய விடயத்தை வைத்துக் கொண்டு அதற்கான மதிப்பெண்களை அவர்கள் தருவார்கள். உங்களுடைய வயது, உங்களுடைய கல்வி, அதே மாதிரியாக உங்களுடைய வேலை அனுபவம், அது மட்டுமல்ல உங்களுடைய ஆங்கில அறிவு, அந்த மாதிரியான ஆங்கில பரீட்சைகளிலே நீங்கள் வந்து சித்தி அடைந்திருக்கின்றது, IELTS போன்ற அந்த பரீட்சைகள். ஆகவே இவை எல்லாமே அங்கு வந்து கருத்திலே கொள்ளப்படுகின்றது. அதனை வைத்துக் கொண்டுதான் இந்த மதிப்பெண்களும் அங்கு வழங்கப்படுகின்றது. ஆகவே இதற்கெல்லாம் நீங்கள் ஒருவேளை தகுதியுடையவராக இருந்தால் உடனேயே நீங்கள் இந்த விண்ணப்பங்களை பெற்று இதற்கான அனுமதிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தற்பொழுது இரண்டாவது செய்தியை பற்றிய விரிவான தகவல்களை பார்க்கலாம். தற்பொழுது உங்களுக்கு தெரியும், நாட்டிலே நிறைய பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் நிறைய குடும்பங்கள் வந்து இந்த பொருளாதார ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளுக்குள்ளே அகப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் பார்த்தீங்கன்னு சொல்லினால் தன்னுடைய ஒரு வேலை நிமித்தமாக, குறிப்பாக தான் ஒரு கடையை ஆரம்பித்து அந்த வியாபாரத்தை கொண்டு செல்கின்ற ஒரு நோக்கமாக இவர் வந்து அதிக வட்டிக்கு கடனை பெற்றிருக்கின்றார். அதிக வட்டிக்கு என்று சொல்கின்ற பொழுது மீட்டர் வட்டிக்கு அவர் கடனை பெற்று என்ன செய்திருக்கின்றார் என்றால் அந்த குறிப்பிட்ட கடையை வந்து அவர் ஆரம்பித்திருக்கின்றார். ஆரம்பித்துக் கொண்டு அதை நடத்தி கொண்டு செல்கின்ற பொழுது இடைநடுவே அந்த வியாபாரம் வந்து நடக்காமல் போகின்றது. அதாவது அது சரிவை சந்திக்கின்றது. இதன் காரணமாக ஒரு கட்டத்துல வந்து அவர் அந்த கடையை இழுத்து மூடுகின்ற ஒரு நிலைமை வருகின்றது. அதன் பின்னராக அந்த வட்டிக்கு பெற்றவர்களிடமிருந்து அந்த கடனை வழங்கியவர்களுக்கு வந்து இவரால் திருப்பி அந்த கடனை செலுத்த முடியாத நிலை ஏற்படுகின்றது. அந்த நேரத்துல அந்த கடன் வழங்கியவர்கள் மூலமாக ஏற்பட்ட ஒரு சில மன உளைச்சல்கள் காரணமாக அவர் இவ்வாறான ஒரு தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று தான் பதிவாகி இருக்கின்றது. இது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதியில் இருக்கக்கூடிய சைந்தன் கேதிசா எனப்படுகின்ற 2 பிள்ளைகளின் தாயான 28 வயதுடைய குறிப்பிட்ட இந்த பெண் தான் உயிரிழந்திருக்கின்றார். அதாவது நேற்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி அன்றுதான் இந்த தவறான முடிவை எடுத்திருக்கின்றார். இந்த ஒரு செய்தியை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், ஒரு விழிப்புணர்வான விடயம் தான் என்று சொல்லி. இன்னைக்கு நிறைய பேருக்கு பணம் தேவைப்படுகின்றது, அது நிச்சயமாக உண்மைதான். ஆனாலும் இந்த அதிகளவான வட்டிக்கு நீங்கள் பணத்தை பெறுவது என்பது வந்து நீங்களாகவே சென்று தூக்குமேடையில் நிற்பதற்கு சமம். ஆகவே நிச்சயமாக ஒரு வியாபாரத்தை தொடங்குகின்ற பொழுது அது வந்து நட்டத்திலையுமே செல்லலாம், லாபத்திலையும் செல்லலாம். ஆகவே அதெல்லாவற்றையுமே நீங்கள் அறிந்து கொண்டு இந்த பணத்தை கடனாக பெறுகின்றீர்கள் என்றால், உங்களுடைய கைகளிலே பணம் இருந்தால் அவற்றை போட்டு நீங்கள் ஒரு வியாபாரத்தை தொடக்குவது என்பது வேறு. ஆனால் அதிக வட்டிக்கு பணத்தை பெற்று நீங்கள் கடனாளியாக மாறி ஒரு வியாபாரத்தை தொடக்கினால் நிச்சயமாக அது உங்களுக்கான ஒரு மன உளைச்சல்களுக்கு உள்ளாக்க நேரிடும். அதே சமயம் நீங்கள் கடன்களை பெறுகின்ற பொழுதோ சரி, கடன் இல்லாமல் வாழுகின்ற வாழ்க்கையே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். அதனையும் தாண்டி நீங்கள் கடன் பெற்றே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது எல்லாவற்றையும் பார்த்து உங்களால் அவற்றை திருப்பி கொடுக்க முடியுமா, இந்த வட்டிக்கு என்னால் இந்த பணத்தை நான் திருப்பி கொடுக்க முடியுமா என்றது எல்லாத்தையுமே தீர ஆராய்ந்து தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து நீங்கள் அதனை வந்து நடைமுறைப்படுத்துவதனால் அதனை மேற்கொண்டு நீங்கள் செய்கிறதனூடாக இவ்வாறான ஒரு சில உயிரிழப்புகளை, ஒரு சில மீண்டும் வர முடியாத இழப்புகள் இவை. ஆகவே இவற்றையெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். இன்றைக்கு நீங்கள் உயிரிழந்து விட்டால் நாளைக்கு அந்த கடனை யார் திருப்பி கொடுப்பார்கள்? 2 பிள்ளைகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு தாய் இனிமேல் எங்கிருந்து கிடைப்பார் என்கின்ற நிறைய கேள்விகள் இருக்கின்றது. ஆகவே ஒரு முடிவை எடுக்கின்ற பொழுது சரியானதாகவும் எடுக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கின்றது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க கருத்து பகிர்வுல பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.